வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை எதிர்கொள்வோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான சோல் பாக்ஸ் இன்டர்வியூ யாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய உடலையும் தன்னுடைய தோற்றத்தையும் கேலி கிண்டல் செய்தாலும் அந்த உடலையும் தோற்றத்தையும் வைத்து முன்னேறி மக்கள் மனதை கவர்ந்து மக்களை சிரிக்க வைத்த ஒரு கலைஞரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஒரு முக்கியமான கலைஞர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கலைஞரை காலப்போக்கில் நம்ம மறந்துட்டோம்னு கூட சொல்லலாம். காலகாலமாக மறக்க முடியாத ஒரு அற்புதமான மனிதராக இவர் இருக்கார் அப்படின்னா அவருடைய நடிப்பும் அவருடைய சிரிப்பு கொடுக்கக்கூடிய விதமும் நம்மகிட்ட இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆமாங்க, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சோல் பாக்ஸ் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற ஒரு அற்புதமான விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும், யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமும் நமக்கு இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க அவங்களை நினைவலைகளை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை தவிர மூட நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்ச்சி இது கிடையாது. இது முழுக்க முழுக்க நீங்கள் என்டர்டைன்மெண்டாக கூட எடுத்துகிட்டு போகலாம். இது கலைத்துறையின் கலைநாயகனின் பயணம். மீண்டும் வருகிறார் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயாவுடைய ஆத்மா இங்க பயணிக்குதா? வணக்கம் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயாவுடைய ஆத்மா இங்க பயணிக்குதா? உங்களுடைய ஆத்மா என்ன நிலையில இருக்கு ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா? நீங்க பேசுங்க ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா, உங்களுடைய ஆத்ம நிலை இப்ப எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்மா எங்க பயணிச்சிட்டு இருக்கு? ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா, நீங்க உங்கள் உடலையும் உங்களுடைய தோற்றத்தையும் நிறைய பேர் கிண்டல் செய்தாலும் அந்த கிண்டல் கேலிகளை அப்புறம் தள்ளிட்டு நீங்க இந்த ஒரு பெரிய இடத்துக்கு வந்தீங்க. எப்படி இந்த இடத்துக்கு நீங்க போராடி வந்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களுக்கு பதிவு பண்ண முடியுமா? நீங்கள் உங்கள் குரலை கம்பீரமாக ஒலிக்கச் செய்யுங்கள் ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா. உங்கள் குரல் கம்பீரமாக ஒலிக்கட்டும் இந்த காணொலியை. நீங்க பேசுங்க ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும்.
இடையில் பேசும் ஆத்மா வழிவிட்டு அவரை பேச வைக்குமாறு தாழ்மையுடன். இடையில் பேசும் ஆத்மா அமைதியாக இருந்து ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா அவர்களை பேச விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நீங்க திரைத்துறையில ஜொலிச்ச காலங்கள் எவ்வளவோ இருக்கு. நீங்கள் மக்கள் மனதில் இன்னமும் உங்களுடைய பெயரையும் உங்களுடைய உடல் தோற்றமும் மக்கள் மனதில் இன்னமும் நகைச்சுவை உணர்வு தூண்டும் வகையில இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கு. மக்களை சிரிக்க வைத்த கலைஞர் நீங்க. இன்னைக்கு நீங்க இல்லை. உங்களுக்கு ஆத்ம உலகத்துல என்ன மாதிரி விஷயம், உங்களுக்கு ஆத்ம உலகத்துல நல்ல ஒரு விஷயம் கிடைத்ததா? ஆத்ம உலகத்துல அமைதியான இடத்துல நீங்க இருக்கீங்களா? நீங்க ஆத்ம உலகத்துல அமைதியா இருக்கீங்களா? உங்களுக்கான அமைதி கிடைத்ததா? சார், உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அமைதியான ஆத்ம, உங்களுக்கான மறுபிறப்பு எப்போ? உங்களுக்கான மறுபிறப்பு எப்போ கிடைக்கும்? எங்க பிறக்க போறீங்க? எங்க பிறக்க போறீங்க? மீண்டும் பிறந்து வாருங்கள் நகைச்சுவை கலைஞராக எங்களிடம். உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? ஆத்ம உலகத்துல உங்களுக்கு உணவு, தண்ணீர் இந்த மாதிரி விஷயங்கள் வழங்கப்படுதா? ஆத்ம உலகத்துல உணவு, தண்ணீர் அப்படிங்கிற விஷயம் ஆத்ம உலகம் பூமியில ஆத்ம உலகம் பூமியில எந்த இடத்துல எந்த ஒரு நொடியில அந்த இடம் இருக்கு? ஆத்ம உலகத்துல ஆத்ம உலகம் பூமியில எந்த இடத்துல இருக்கு? ஏன்னா ஆத்ம உலகம் பூமியில இருக்கிறதா ஒரு ஆத்மா சொல்லியிருந்தாங்க. அப்படி பூமியில இருந்தா அது எந்த இடத்துல இருக்கு ஆத்ம உலகம்?
ஆத்ம உலகத்துக்கு இரவு பகல் இருக்கா? ஆத்ம உலகம் இரவு பகல் அப்படிங்கிற விஷயம் ஆத்மா. Thank you so much. உங்களுடைய குரல் ஒலித்ததில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், இளைப்பாறட்டும். மீண்டும் ஒரு கலைஞராக இந்த பூமிக்கு நீங்கள் வரும் நாளை நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூமி எல்லாருக்கும், இந்த பூமி யாருக்கும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற விஷயம் உண்மையான விஷயம். இதை உணர்ந்தால் நிச்சயம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிறந்த எல்லாரும் இந்த பூமியை விட்டு போய் தான் ஆகணும், போன எல்லாரும் இருக்கிறவங்க போய் பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த பூமியில இருந்துட்டு தான் இருக்கு. யாரும் யாரையும் பிரியல. காலகட்டங்கள் நம்மளுக்கு இடைவெளி கொடுத்துருக்கே தவிர மீண்டும் அவங்கள சந்திக்கிற வாய்ப்பை இறைவன் நமக்கும் கொடுத்து தான் தீர்வார். நம்மளும் இந்த பூமியில நிரந்தரமாக வாழ போகிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாலே நமக்கு வெற்றிகள் நிச்சயம். இந்த பூமியை விட்டு போகும் பொழுது நமக்கு நல்ல ஒரு பேருடன், அன்புடன், பாசத்துடன் நம்ம பின்னால 4 பேர் வர்றாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த பூமியை விட்டு நம்ம போகணும்னு நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓமக்குச்சி நரசிம்மன் ஐயா, மீண்டும் உங்ககிட்ட பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஓகே மக்களே, ஓகே, பாய். வணக்கம் மக்களே. அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில எந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வோம். நம்ம வாழ்க்கையில சில நினைவுகளை மறக்க முடியாது, சில நினைவுகளை மறந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். எது நடந்தாலும் நம்ம மனது நமக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரத்தை படி தான் நம்ம நடந்தாகணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு யாருன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விசு ஐயா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். நல்ல தயாரிப்பாளர், நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு சிறந்த மனிதர், சிறந்த தந்தை, அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அவரோட நினைவை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல, யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்ச்சி இது கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க அவர்களின் நினைவலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நினைவு தினம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவர்களுடைய நினைவை கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது யார் மனதையும் புண்படுத்தும் நிகழ்ச்சி இல்லை. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Hi actor Visu sir. Hi நடிகர் விசு ஐயா அவர்களுடைய ஆத்மா பயணிக்குதா இல்ல மறுபிறப்பு எடுத்துச்சா? வணக்கம் விசு ஐயா, உங்களுடைய ஆத்மா உலகம் எப்படி இருக்கு? அங்க கடவுளை வழிபடும் ஒரு உரிமை உங்களுக்கு கிடைக்குதா? கடவுளை வழிபடும் ஒரு முறை ஆத்மாக்களுக்கு இருக்கா? ஆத்மாக்கள் கடவுளை வழிபடும் முறை எப்படி இருக்கும்? ஆத்மாக்கள் கடவுளை வழிபடுவாங்களா? ஆத்மாக்களின் இறை வழிபாடு எப்படி இருக்கும்? என்ன ஒரு வரம் கேட்பாங்க கடவுள்கிட்ட ஆத்மாக்கள்? ஆத்மாக்கள் ஆத்ம உலகத்துல ஆத்மாக்கள் ஆத்ம உலகத்துல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுவாங்களா? அப்படி ஆசைப்பட்டால் என்ன ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுவாங்க? அவங்க எதை கேட்டு ஒரு அடம் பிடிப்பாங்க? ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைச்சு அவங்க கேட்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும் ஆத்ம உலகத்துல? அவங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம் ஆத்ம உலகத்துல? இதுதான் கேள்வி. அவங்களுக்கு ஆத்ம உலகத்துல பிடிச்ச விஷயம்னா அது என்ன விஷயம்? அவங்க எதிர்பார்க்கிற விஷயம் என்ன விஷயம்? விசு ஐயா, விசு ஐயா, உங்கள் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம்.
உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம், கடைசியா சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயம், சொல்ல முடியாமல் போன விஷயம் என்ன விசு ஐயா? விசு ஐயா, நீங்க ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று உங்க குடும்பத்துக்கிட்ட சொல்ல முடியல அப்படின்னு கவலைப்பட்டா அது என்ன விஷயமா இருக்கும்? உங்கள் பதில். திரைத்துறையில் நீங்கள் நீண்ட காலமா பயணிச்சிருக்கீங்க. திரைத்துறையை நேசிச்சு நீங்க பயணிச்சிருக்கீங்க. திரைத்துறையில நீங்க சந்தோஷமா இருந்த நாட்கள் எந்த நாட்கள்? நீங்க எந்த படத்தை ஷூட்டிங்ல அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தீங்க? நீங்க ரொம்ப ரசிச்சு ரொம்ப சந்தோஷமா எடுத்த நடிச்ச படம் எந்த படம்? நீங்க சந்தோஷமா நடிச்ச படம் அப்படின்னா அது எந்த படம் விசு ஐயா? விசு ஐயா, உங்கள் குரலுக்காக காத்துட்டு இருக்கோம். நீங்க ரசிச்சு நடிச்ச படம் எந்த படம்? உங்க படத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கோதாவரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல ஒரு அம்மா நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அவங்ககிட்ட நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்த சொல்வீங்க? உங்களுடைய இறப்பப்ப கூட அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு வீடியோ.
நன்றி விசு ஐயா, உங்களுடன் இவ்வளவு நேரம் பயணிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், மீண்டும் மறுபிறப்பு எடுக்கட்டும். நன்றி, வணக்கம் விசு ஐயா. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது எங்கள் பாக்கியம். கலைத்துறையின் கலைநாயகர் நீங்க, நல்ல நடிப்புல மக்கள் மனதை கவர்ந்த ஒரு நல்ல நடிகர். நீங்கள் என்றென்றும் மக்கள் மனதில் ஒரு பொக்கிஷமா வாழ்ந்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நான் இந்த இடத்துல விடைபெறேன். Thank you so much. நன்றி, நன்றி, நன்றி. மக்களே, இந்த நிகழ்ச்சியை இதோடன் முடித்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம் மக்களே, பாய்.